நேச்சுரல் பியூட்டி சாய் பல்லவி அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அது வந்து கரெக்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து மேக்கப்பே இல்லாமல் செம்ம அழகாக இருக்கிறவங்க தான் சாய் பல்லவி மேடம். அவங்கள பற்றி ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வயசில் ஆண் நண்பர்களிடம் அதை எதிர்பார்த்தேன் கூச்சமின்றி கூறிய நடிகை சாய் பல்லவி. அந்த வயசில் ஆண் நண்பர்களிடம் அதை எதிர்பார்த்தேன் கூச்சமின்றி கூறிய சாய் பல்லவி. நடிகை சாய் பல்லவி தனது சமீபத்திய பேட்டி ஒன்றில் தனது அழகு குறித்த அனுபவங்களை, அதற்காக அவர் பின்பற்றும் சில குறிப்புகளையும் மனம் திறந்து பேசியுள்ளார். முகப்பருக்கள் காரணமாக தான் சந்தித்த விமர்சனங்களையும் அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல்களையும் பின்னர் தனது தாயின் வார்த்தைகள் தனக்கு எவ்வாறு ஊக்கமளித்தது என்பதையும் அவர் வெளிப்படையாக பகிர்ந்துள்ளார். சாய் பல்லவி தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர். இயல்பான நடிப்பு மற்றும் அழகு மூலம் ரசிகர்களை கவர்ந்தார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தனது அழகு குறித்து தனது எண்ணங்களை பிறர் கூறிய விமர்சனங்களையும் பகிர்ந்து கொண்டார். என்னை பார்க்கும் என் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், என்னுடைய நண்பர்கள், உன் முகத்தில் ஏன் இவ்வளவு பரு இருக்கிறது, குதிரை வைத்தது போல இருக்கிறது என்று கூறுபவர்கள். அப்படி அவர்கள் சொல்லும் போதெல்லாம் நாம் அழகாக இல்லையோ என்ற எண்ணம் என் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் அவர் குறிப்பிட்ட வயதில் ஆண் நண்பர்கள் தன்னை அழகாக இருப்பதாக சொல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தனக்கு அதிகம் இருப்பதாக கூறினார். ஏனென்றால் என்னுடன் கல்லூரியில் படிக்கும் நண்பர்கள் வேறு பெண்களுடன் நிறைய நேரம் பேசுவார்கள். ஆனால் என்னிடம் அதிகம் நேரம் பேச மாட்டார்கள். ஏனென்றால் என்னோட தந்தை மிகவும் கண்டிப்பானவர். என்னுடைய தந்தையை பார்த்து பயந்து என்னிடம் பேசாமல் தவிர்த்து விடுவார்கள். அப்போது கூட நாம் அழகாக இல்லையோ என்ற யோசனை என் மனதுக்குள் இருந்து கொண்டே இருந்தது என்று தனது இளமை பருவ எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். இருப்பினும் சாய் பல்லவிக்கு அவரது தாயார் தொடர்ந்து ஊக்கமளித்து வந்துள்ளார். அதனால் தொடர்ச்சியாக தன்னுடைய அம்மாவின் என்னிடம் அடிக்கடி சொல்லிக்கூடிய விஷயம், நீ அழகாக இருக்கிறாய், நீ அழகாக இருக்கிறாய் என்று என்னிடம் கூறுவார் என்று தனது தாய் எனக்கு அளித்த நம்பிக்கை தான் நிகழ்ச்சியுடன் கூறியுள்ளார். தாயின் இந்த வார்த்தை தான் தனது மனதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்ததாக சாய் பல்லவி தெரிவித்தார். சாய் பல்லவியின் இந்த வெளிப்படையான பேச்சு அவரது ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. பலரும் சாய் பல்லவியின் நேர்மையையும் தன்னம்பிக்கையும் பாராட்டி கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். சாய் பல்லவி தனது பேட்டியில் குறிப்பிட்டது போல பெற்றோர்களின் ஊக்கமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எந்த ஒரு சவாலையும் சமாளிக்கலாம் என்பதை இது உணர்த்துவதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சூப்பரான விஷயங்க. உண்மையிலே சாய் பல்லவி மேடம் வந்து செம்ம அழகு தான். அவங்கள வந்து அழகு இல்லைன்னு சொல்கிறதுக்கு வந்து நம்ம கிட்ட எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க பிரேமம் படத்துலேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அமரன் படம் வரைக்குமே அவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க உண்மையிலே நேச்சுரல் பியூட்டி அப்படிங்கிறது தான். பட் காலேஜ் டேஸில் வந்து பசங்க வந்து யாரும் வந்து அவங்கள கண்டுக்கலங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு வந்து மனசு வந்து கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஆம்பளைங்களாக இருந்தாலும் சரி பொம்பளைங்களாக இருந்தாலும் சரி எப்பயுமே ஆப்போசிட் ஜெண்டர் வந்து நம்மளை வந்து வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்க்க தான் செய்வோம். அது வந்து அவங்களுக்கு கிடைக்கலங்கிறதுனால தான் அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.